ஏ அல்சர்லாம் நல்லது, அல்சர்லாம் நல்லது.
21, 21.
21, 31,
31,
பையாண்டி பொட்டை
32, 35, 51,
51, 51.
53.
53,
விடா சித்திரேலு.
அது பொறிச்சு சாப்பிட்டா எப்படி
61.
61,
உடம்புக்கு நல்லது.
புளிக்குழம்பு வச்சா சூப்பரா இருக்கும்.
உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம்.
அது அவனு வெயில் இருந்து தெரியும், அது தெரியாது அவனு சொல்லமத்துக்கு.
61. ஒரு தரம். 61, ரெண்டு தரம்.
கோயில்ல உள்ளதுதான் ரேட்டு போகுது இல்லைன்னா
விட போற 61, 65,
யார்கிட்ட?
என்ன கேள்வி, அது நமக்கு நல்லது.
65,
71.
60, 71,
71.
பெருமாராஜன்
71,
நடத்துக்கலாமே.
ஆ, அது உப்பு படாது, உப்பு படாது, உப்பு படாமல் இருக்கு.
71 ஒரு தரம், 71 ரெண்டு தரம். ஐயா விட போறேன், கேட்கறவங்க கேட்கலாம். விட போறேன் 71 மூணு தரம்.
சுண்டைக்கா.
ஆ, ஒரு ரூபா தங்குறான்ல, ரெடி பண்ணிட்டு
இல்ல இங்க பாரு,
போட்டி
இருக்காரு.
ஒரு மூணா வச்சாதான் ஒரு பிரயோஜனம்.
வசதிக்கு
இப்போ ஒரு கல்லாப்பட்டில போடுவாங்க, ஒரு சாமி கிட்ட ஒண்ணு வைப்பாங்க, அதான் முறை.
என்னாச்சு?
மூணா வை.
சரி, மூணு.
லெமன் எலுமிச்சம்பழம் 3 பழம், நல்ல பழம் தானே, டேமேஜ் கிடையாதுல்ல.
ஏய் எனக்கு எழுதிட்டியா? ஏய் குமாரு.
3 பழம் 1 ரூபா, 10 ரூபா,
10 ரூபா.
21,
21, 51,
51,
71,
71,
91,
101, 101.
101, 111,
11,
நல்லா இருக்கு பாரு.
11 111.
111.
100க்கு மேல போன 111.
3 லெவல் 111.
11னாலே அதாவது கணக்கு தான்டா.
111,
111 நாம போட்டிருக்கான் இரு.
விடல,
111. 111 கேட்கறவங்க கேளுங்க.
121, 121.
3 லெமன் 121, 121 ஒரு நேரம்,
அவன் ஜூஸ் வச்சு சாப்பிடு.
எழுதி விட்டுட்டு
ஏ ஜூஸ் சாப்பிடுவான்
121 ரெண்டு
ஆடு தலையில
சொல்லியாச்சு.
நேரம், 121 விட போற 121 மூணு தரம்.
மூணு தரம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
ரைட்டு, எழுதிக்க.
சித்திரேலு. அடுத்த மூணு பழம்.
அடுத்தது 3 லெமன் 1 ரூபா,
101, 101.
51.
101. இடையில எதுவும் டாபிக்கே கிடையாது, நேரம் இதுதான்.
ஆ,
பாயிண்ட் வீட்டுல வைங்க, கந்திஷ்டி விலகும்.
101, 101 ஐயா 111,
தம்பி நீ எடுக்கலாம்ல, உன் கடன் கண்டிச்சு விடலாம்ல. ஏய்
அனைத்து நோய் நீங்கிரும்.
121, 121 3 லெமன் 121 ரூபா ஒரு தரம்,
நம்பி வாங்க.
121 ரூபா ரெண்டு தரம்,
பட்டே வா, எலுமிச்சம்பழம்.
121 ரூபா மூணு தரம். எல்லாம் பாம்பே பாத்தியா தான் அடிக்குது.
ஆமா,
இல்ல உன் பேர்ல எடுக்கவா? யாரு சிங்கர்? இல்ல உன் பேர்ல ஏதாவது வாங்கி போடவா? உன் பேர்ல எதுவும் வாங்கி போடவான்னு.
சரி, வெங்காயம், பெரிய வெங்காயம்
2 கிலோ இருக்கும்.
5 கிலோ இருக்குது.
10 கிலோ இருக்கும்.
2 கிலோ இருக்கும்.
5 கிலோவா? 1 2 3 4 11 கிலோ 12 கிலோ இருக்கு.
ஒரு கிலோ
1 ரூபா, 5 ரூபா, 11 ரூபா,
5 ரூபா, 11 ரூபா.
21.
தனித்தனியா
21,
2.5 கிலோ 50 ரூபாய்க்கு.
21 ஒரு தரம்.
என்ன வெங்காயம் விலை போல இருக்கு?
என்னப்பா இது 11 கிலோ வெங்காயம் இருக்கு, 21 ரூபாயா?
ஆமா,
11 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
நீங்க வாயை திறக்க மாட்டீங்களே.
முடிஞ்சு. அவன் ஒரு தங்குறான் இல்லை, பரவாயில்ல, வேலை முடிஞ்சு அவனுக்கு.
நல்லா ஆம்லெட் போட்டு சாப்பிடு.
அதெல்லாம் ஊரை பார்த்து போய்.
ஏ அரிசியில் போடாத. என்ன கேட்க
பாதி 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 வைக்கணும்.
ஏ மொத்தமா வைங்க,
மாரு. ஏ அரிசியில் போடுற, அரிசியில் போடுற.
மொத்தமா வைங்க.
மொத்தமா
மண்ண
இல்ல பிரிச்சு வைக்கிறேன்.
வைங்க.
மண்ணாயிரம்
ஒரு ஆள் எடுத்து என்னப்பா
ஏ அது வேஸ்ட்.
மண்ணாயிரம் போகுது,
எல்லாம் எடுக்கணும்.
எடுக்க மாட்டாங்களாப்பா.
மண்ணாயிரம் போகுது வேலை.
மூணு பிரிச்சு மூணு
ஆமாம்,
வியாபாரம் பூரா
தான் பிரிச்சு
தனியாக
சும்மா வைப்பாங்க.
அதிகமா தான் போகும். பேசாம இரு. பிரிச்சு வச்சா அதிகமா போகும்.
ரெண்டா வைப்பா, ரெண்டா வைப்போம். இந்த ரவையை வச்சிருக்க வைக்கிறேன்.
ரெண்டு ரொம்ப இருக்கு.
ஆமாம்,
உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு
இது 5 கிலோ இருக்கும்.
ஏ பிச்சை மாற மாட்டாங்க.
மாமா கேட்டதானே மாமா.
ஆக்ரா, ஆக்ரா உருளை. ஆக்ரா தானே?
ஆக்ரா ஜீனி போட தேவையில்லை.
ஆக்ரா உருளை. அது ஒரு கிட்டத்தட்ட 30 கிலோ இருக்கும் போல இருக்கு. அதிகமா இருக்குமா? ஒரு ரூபா இருக்கட்டும், இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
51,
51. ஆமா, 60,
61.
அது காலு
61, 62, 65, 65,
65.
இப்போ 5ல இறங்கி இந்த விலை வரும்.
65 ஒரு தரம்,
நீங்களா ஓல்டு மாடல்.
65 ரெண்டு தரம்,
நீங்க வேஸ்ட் மாமா. நீங்க ஒண்ணுமே எடுக்கல.
65 மூணு தரம்,
ஏறா தம்பி, தம்பி ஏறா, தம்பி ஏறா.
எல்லாம் நினைச்சு போறேன்.
65. அடுத்தது அள்ளி வை உருளைய.
ஏ சித்ரா
இல்ல சித்திரையில எடுத்துருக்கா 65 ரூபாய்க்கு 30 கிலோ உருளைக்கிழங்கு.
இல்ல
அழிபட்டு அதை வச்சு அழிபட்டு.
இது ஆக்ரா தான். ஊட்டி நான் சொல்லல, நான் சொல்லல, அப்படி சொல்றியா? இது ஊட்டி மலை பியூட்டி. வாங்க, ஒரு ரூபா,
இது பூரா வெடிப்பு ஊட்டி.
30 ரூபா, 30 ரூபா,
ஏ அங்கே ஒன்று இருக்கு.
30 ரூபா, 35, 45,
40.
51 51
50, 51, 61, 61,
61.
75.
75, 76, 76 ஒரு நேரம், ரெண்டு நேரம்.
76. திண்டுக்கல். மாங்காய் மாங்காய் வெட்டினா கூட
விட போற கேட்கறவங்க கேளுங்க.
விடாத, பிடி சொல்ல முத்து விடாத.
75 தானே?
6 6
6, 76 மூணு தரம்.
விடா 30 கிலோ கிடக்கு, 30 கிலோ கிடக்கு.
ஒரு பெட்டி காலி பண்ணு.
இல்ல இல்ல,
அட இஞ்சி போனதானே ஏலத்துல வரும்.
வேணாம்.
இப்போ
பா காய்
அது சரி, அவங்க சொல்லும் போது சொல்லுவாங்க. அடுத்தது அது என்னது? கடலை மாவா?
ஆ ரவை ரவை 1 கிலோ பாயிண்ட்.
ரவையா?
ஆ 1 கிலோ.
ரவை. அதுல கேசரி செய்யலாம், உப்புமா செய்யலாம், கிச்சடி செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
நல்லா காலையில காப்பி குடிக்க நல்லா.
ஏ கேசரி போட்டு ஃப்ரீ இருக்கு.
சரி, ரெண்டு மாங்க அடுத்தாப்புல. ஏ ரவையோட இது கூடயா?
ஆ எல்லாம் எல்லாம் விட்டு விட்டு.
எல்லாம் ஒட்டுக்கு. சரி, ஒரு ரூபா.
தம்பி அந்த மாங்காய் எல்லாம் சேர்த்து பறிக்க வைங்க.
சரி, கையை அப்புறம் ஏய் அந்த மாங்காயும் சேர்த்து வச்சிரு, பூசணிக்காய்
பூசணிக்காய் சேர்த்தா
ஆ ஓடியா.
தனியா வச்சிடலாம்.
அடே மசாலா ஐட்டம் ஃபுல்லாக.
ரைட்டு.
அது என்னது? அது என்னது?
ஏ இருக்கட்டும். ஏ ஒரு ரூபா ஆரம்பம்.
கல்பாசி.
50 ரூபா ஒரு தரம், ரெண்டு தரம்.
பிரியாணி போடலாம்.
50 ரூபா.
51.
அதான பார்த்தேன். 51.
உட்காருண்ணா, உட்காந்துருண்ணா.
அதுதான் டக்கு டக்குன்னு சொன்னேன்.
ஏட்ரா தண்ணி குடிச்சு, தண்ணி குடிச்சிருக்கீங்களா?
51 ஒரு தரம், ரெண்டு தரம்.
3.
53, 54,
இப்படியே கீழே வச்சிருத்துக்கிட்டா
ஏ ரவை 2 கிலோ மாப்ள.
பிரைட்டா இருக்குங்க பாருங்க.
54,
சித்திரவேலு.
எல்லாமே இருக்கு. 57, 57, 60 ரூபா.
ஏல சித்திரவேலு, இருக்கு. உடனே ஒண்ணு எடுக்கலையே. ஏதாவது ஒண்ணு
நம்ம சாய்ஸ். 60, 61, 62,
மாமா நீங்க எடுக்கலையா?
உருளைக்கிழங்கு வயிறு ஊதுவிடா.
62,
மாமா கேள்வி கேள்வி.
62,
எல்லாம் மளிகை கடைக்காரன் கணக்கு போட்டுருவாங்க.
62, ஒரு தரம் 62.
வெந்தயமா
கேட்கிறவங்க கேளுங்க. 62, ரெண்டு தரம்.
மல்லி இல்ல வரமல்லி.
என்னாச்சு? ஐயோ, 62, மூணு தரம்.
இது சும்மா கிடக்கு, போனா கப்பாசிட்டி இருக்கு.
நம்ம கம்பெனி. ஆமா கம்பெனி.
இந்தா பெட்டி.
மளிகை கடையா?
மாங்காய் சும்மா கிடக்கு.
அது இது ஏறும்.
ஆ
ப்ராப்பர்ட்டி ரைட்டு.
ஆ
ஆ ரைட்டு. ஏ அது
பா ஒன்று தனித்தனியாக விடுங்கப்பா. நான்
ஊதிராம கொட்டாத மாதிரி இதில் அப்படியே வச்சுக்கிறீங்க.
இல்லை கொட்டாத ஒன்று ஒன்று கொட்டுற மாதிரி இல்லை.
ரெண்டே வைங்க.
பலாப்பட்டி ரெண்டு பெட்டி வைக்க வேண்டியதானே?
ஐயா வெயிலுக்கு உகந்தது.
இல்ல ஓனா ஓனா.
அப்படியா? ஐயா பலாப்பட்டி அற்புதமான பெட்டி. 1 ரூபா ஆரம்பம்.
புது பெட்டி.
1.25 ரூபா பலாப்பட்டி வெயிலுக்கு உகந்தது.
10 ரூபா.
தலையில கவுத்திட்டு போகலாம்.
51 51.
51 ரூபா. 60 ரூபா.
விளாப்பட்டியில
60 ரூபா.
கிடைக்காது நம்ம.
சோறாக்கி சோத்து பானையில மூடி வச்சா சோறு வேக்காது.
61. ஏய் கனகராஜ், உங்க அப்பா 61.
ஏதோ சிரமமா உங்க ஐயா கேட்டா எடுத்து விடாருல.
வாங்கிட்டு போறவன் கடையில கட்டி பின்னால தொங்க விடுங்க.
60 ரூபா.
ஏ அவங்க அப்பா 61 கேட்டாங்களா?
61 யார் கேட்டது?
உங்க அப்பா தான்.
யாரு?
உங்க அப்பா.
61 யார் கேட்டது?
61 ரூபா.
மாமா மாமா
61.
போய் கேளுல, தலையில கவுத்துனா வெயிலுக்கு கூலிமா இருக்கா.
அதனாலதான் அவர் கேட்டிருக்காரு.
அப்படியே சிலு சிலுன்னு இருப்பான், ஏசி மாதிரி.
டேய் நீ போனா பைக்ல இதை வச்சு போகலாம், ஹெல்மெட் மாதிரி இருக்கும்.
அதனால 61, 61 ஒரு தரம்.
ஹெல்மெட் கரெக்ட்.
அதை விட இது நல்லா இருக்கும்.
65, 65 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
அது நல்லா கொண்டு போனா ஒண்ணு போலீஸ்காரன் பாராட்டுவான். போனேன்னா நாங்களும் சாப்பிடுவோம்.
விடப்பட்டது 65.
அடுத்து இது
ஜெயக்குமார், இது சொல்லமணி.
அவனு தலையில கவுத்து விடுங்க. சொல்ல மணிக்கு தம்பி கவுத்தியா.
அடுத்த அடுத்த
அடுத்த என்ன பெட்டி?
அடுத்தாப்புல
இல்ல 50 நிக்கலாம்.
1 ரூபா
எவ்வளவு பொறுமையா இருக்கு பாரு தம்பி.
ஒரு பெட்டி. 1 ரூபா.
11.
51 51
50 ரூபா. 51,
53.
65.
65, 75, 75,
75
என்ன
75 ஒரு தரம்.
இந்த மாதிரி மாடல்ல கிடைக்காது.
75 ரெண்டு தரம்.
80.
80,
இந்த மாதிரி மாடல்ல கிடைக்காது.
போடுறா போடுறா. ரெண்டு பையன் போடுறா.
80 ஒரு தரம்.
வெளிநாட்டுக்காரி வந்தாங்கன்னா
90.
90 ரூபா.
400 400.
90 ரூபா. இல்லை,
அதையும் வித்து காசாக்கலானே.
போடுறா போடுறா. ரெண்டு பையன் பயப்படாம போடு.
90 ரூபா ஒரு தரம், ரெண்டு தரம். விட போற 90 ரூபா மூணு தரம்.
சொல்ல மணி
நல்லமுத்து.
சொல்ல முத்தா தலையில கவுத்தியா.
ஏய் தலையில கவுத்தி செய்யலாம், இப்படி வச்சுக்கலாம்.
ஏய் ஆ
5 கிலோ வெயிட் உள்ள பூசணிக்காய் ஒண்ணு இருக்கு. வைட்டமின் சி சத்து அதிகமா இருக்குது.
கறிகிறி இல்லையா? சில கறி
ஆமா.
இது வேற ஆள் ஏய், இது வேற ஆளுது.
அந்த
கறி அங்க போ.
சின்ன ஒரு பானை தான் நம்மளுது.
ஒரு பானை இங்க.
இங்க பாரு, பூசணிக்காய் விலை கேளுங்க. பூசணிக்காய் 1 ரூபா,
வைட்டமின் சத்து அதிகம்.
10 ரூபா,
11 ரூபா.
20 ரூபா.
20 ரூபா, 21,
21.
30.
30, 31, 35, 35.
31.
100 ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது.
6.
அதானே ஒரு தரம்.
35.
36.
36, 40,
40.
41.
41.
அது எவ்வளவு கொடுமையான பொருள்.
அதானே.
அல்ல, 100 ரூபா கிடைக்காது.
ஆமா,
அதோட வேல்யூ என்ன?
நம்ம போடுற ஹார்ட்டுக்கு அதான் கரெக்டா ஈக்குவல் போடும்.
கிணத்துல இருந்து மூணு நினைச்சு அடுத்த வருஷம் நம்ம பாத்துக்கலாம்.
இது ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நல்லா பச்சை மிளகா போட்டு தாளிச்சு விட்டு வேக வச்சா தண்ணி குடிச்சு
ரெண்டு கடலை பருப்பு போட்டு அப்படியே
ஆமா,
தீர்ந்தா போதும்.
ஜம்முன்னு இருக்கணும்.
பூசணிக்காய் இப்ப எவ்வளவு லாஸ்ட் சொல்லியிருக்கு?
41.
41, 41, 401, 401, 41, 41.
ஆனா கம்மியா தான் போயிருக்கு.
ஒரு தரம் பூசணிக்காய் 41, ரெண்டு தரம் விட போறேன்.
தூக்கல தம்பி, எல்லாம் நமக்கு தாண்டா அது. மாமா எடுக்கலையா?
41, மூணு தரம்.
தம்பி தூக்கல. எடுத்துக்க.
அடுத்தது தூக்கி வைங்க, டக்குன்னு வைங்க, முடிப்போம்.
பூசணிக்காய் தான் கம்மி ரேட்டு போயிடுச்சு.
என்ன அரிசியெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஏய், இது என்ன?
பச்சரிசி.
இது பலசரக்கு இருக்குது.
கொண்டு.
இதை வைங்க.
Waste waste.